தேவேந்திர_குல_வேளாளர் ச ச உறவின் முறை அல்லது சங்கம் கூட்டமைப்பு அப்படின்னு ஒரு பேரை போட்டு ஒரு நோட்டீஸை ரெடி பண்ணுறாங்க. அந்த நோட்டீஸில் வந்து ஓபிஎஸ் வந்து மறவர், ஓபிஎஸ் வந்து சாதி கலவரங்களுக்கு பின்புலமாக இருந்தவர், படுகொலைக்கு பின்புலமாக வேட்பாளர், அவர் மறவர் சமூகம் சேர்ந்தவர், ஓட்டு போடாதீங்க, அதனால் நான் வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவெல்லாம் நான் ஒரு தொப்புள் கொடி உறவு இஸ்லாமிய, அதனால் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறார். இது வந்து மக்களுடைய மக்கள் மனங்களில் ஆழ் மனங்களில் இருக்கக்கூடிய சாதிய அந்த உணர்வை பயன்படுத்தி வாக்குகளை தனக்கு சாதகமாக அறுவடை செய்யக்கூடிய ஒரு மனநிலை. ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னாக்கா சின்ன இப்போ புதுசாக கிடச்சிருக்கிற சின்னமுமே வந்து பலாப்பழம் சின்னம். இந்த சின்னத்தை வந்து அவர் கொண்டு போய் சேர்க்கிறதும் பெரிய பிரச்சனைகள் இருக்குது.
ம்
இந்த மாம்பழம்னா கூட கையில் இப்படி தூக்கிக்கிட்டு போயிடலாம், பலாப்பழத்தை தூக்கிக்கிட்டு இப்படி போக முடியாது. அது
இப்போ இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை இந்த அரசு செய்து கொடுக்கும்ன்ற உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
எங்கள் ரெண்டு நான் திரு அதாவது நம்ம இதுக்குள்ளே நம்ம குழம்ப வேண்டிய அவசியமே இல்லைங்க.
ம்
ரெண்டு விஷயம், பட்டியல் வெளியேற்றம் கோரிக்கை மத்திய அரசு தான் செய்து கொடுக்க முடியும் என்றாலும் மாநில அரசு பரிந்துரை என்பது அவசியம்.
ம்
இப்போ மாநில அரசு என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் நம்மளுடைய கோரிக்கைக்கு வலு சேர்க்கக்கூடிய ஆதரிக்கக்கூடிய நில மனநிலையில் இல்லை.
ம்
அப்போ இவு அடுத்து வரக்கூடியவர்கள் அஇஅதிமுக தான். அப்போ அஇஅதிமுகவை நாம் ஆதரிப்பதன் மூலமாக இந்த இந்த மக்களவை தேர்தல் வந்து பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் மட்டும் இல்லை, அடுத்த தமிழ்நாட்டினுடைய முதல்வர் யாருன்றதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முன்னோட்டமான தேர்தலுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும்.
ம்
அந்த அடிப்படையில் தான் நாம் வந்து அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்துருக்குறோம்.
ம்
அதிமுகவை வைத்து நம்ம பரிந்துரையை நம்ம மேலே அனுப்புகின்ற பொழுது தான் மத்திய அரசினுடைய ரோலே வருது.
ம்
இவங்க இங்கே பரிந்துரை செய்யலைன்னா மத்திய அரசுக்கு இன்னும் முப்பது வருஷம் பிஜேபி ஆண்டாலுமே பரிந்துரை செய்ய முடியாது, நிறைவேற்றி தர முடியாது.
ம் ம்
அப்போ இந்த முறை என்பது இவர்களை ஆதரித்து நம்ம பரிந்துரையை நம்ம அனுப்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம மேலே போனதுக்கப்புறமா நம்மளுடைய கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு நம்ம அன்னைக்கு என்ன முடிவு எடுக்கணுமோ அன்னைக்கு எடுத்துக்கலாம்.
ம் ராமநாதபுரத்தில் பெரும்பான்மையான வாக்குகள் வந்து இந்த திமுகவை சேர்ந்த வேட்பாளர் நவாஸ் கனிக்கு தான் பெரும்பான்மை வந்து போகும், அது இலவச வாக்குகளாக போகுது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு வருது.
அதுதான்
அதே போல் ராமநாதபுரம் மக்களுக்கு வந்து இவர் சரியாகவே எதுவுமே செஞ்சதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வருது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அந்த பகுதியில் நீங்கள் சில கலாய்வுகள் வந்து பண்ணியிருக்கீங்க அரசியல் சம்மந்தமான நிகழ்வுகளில், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
அது அவர் திமுக வேட்பாளரில் திமுகவினுடைய கூட்டணியிலிருந்து போட்டியிடக்கூடிய இந்திய தேசிய முஸ்லீம் லீக்கோட வேட்பாளர் நவாஸ்கனி. அவர் வந்து அடிப்படையில் ஒரு முதலாளி, ஒரு கார்ப்பரேட் கம்பெனி எஸ்டி கொரியர் அப்படின்னு சொல்லக்கூடிய டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷ்னல், உள்நாட்டு வெளிநாட்டு பன்னாட்டு கொரியர் நிறுவனத்தை நடத்தி வரக்கூடியவர். அவர் வந்து தன்னுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்காக மே டெவலப் பண்ணுறதுக்காகத்தான் அவர் தேர்தலில் நின்னார். அவர் வெற்றி பெற்றார். அதே மாதிரி வெற்றி பெற்றதுக்கு பிறகு அவர் தொழிலை தான் விரிவுபடுத்தியிருக்கிறார். அவர் இப்போ கடந்த முறை தேர்தலுக்கு போன கிராமங்கள் கூட இந்த முறை போகலை. இந்த ஐந்து ஆண்டுகளில் எங்கேயும் அவர் போகலை. ஆனால் அவருடைய சமூக ஊடகங்களில் கொஞ்சம் ஐடி தொழில் தகவல் தொழில்நுட்பத்தில் உள்ள வேலை செய்யக்கூடிய ஆட்களை வச்சுக்கிட்டு நிறைய காணொலிகளை போட்டுக்கிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார். தா ராமநாதபுரம் தொகுதியில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மூணரை லட்சத்துலேருந்து நாலு லட்சம் வாக்குகள் தேவேந்திர குல சமூக மக்களுடைய வாக்குகள் இருக்குது. அந்த வாக்குகள் ஓபிஎஸ்க்கு வந்து அவர் மறவர் சமூக சங்கங்கள் ஆதரவு வச்சுக்கிறாங்க, அதனால் ஓபிஎஸ்க்கு போட மாட்டாங்க, நமக்கு போட்டுருவாங்க அப்படின்னு அவர் ஒரு மிதப்பில் இருக்கிறார். இன்னொரு பக்கம் இந்த மக்களுடைய ஓட்டை வாங்கணும்னா நேரடியாக நீங்கள் திமுகவினுடைய அல்லது உங்கள் அகில இந்திய தேசிய முஸ்லீம் லீக்கினுடைய அந்த நோட்டீஸை அடித்து நாங்கள் இதை செஞ்சுருக்கோம், நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு போய் கேட்க வேண்டியதானே? அப்படி செய்யலை. இந்த முறை தேர்தலில் அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, தேவேந்திர குல வேளாளர் ச ச உறவின் முறை அல்லது சங்கம் கூட்டமைப்பு அப்படின்னு ஒரு பேரை போட்டு ஒரு நோட்டீஸை ரெடி பண்ணுறாங்க. அந்த நோட்டீஸில் வந்து ஓபிஎஸ் வந்து மறவர், ஓபிஎஸ் வந்து சாதி கலவரங்களுக்கு பின்புலமாக இருந்தவர், படுகொலைக்கு பின்புலமாக இருந்தார். ஓபிஎஸ் வந்து ப பையன் வந்து பார்லிமெண்ட்டில் வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை பேசும்போது வெளிநடப்பு செஞ்சிட்டாரு, அல்லது ஆதரிக்கலை அப்படிங்கிற மாதிரி. தேனியில் வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள்கிட்ட மக்களை வச்சு தான் ஜெயித்தாங்க, ஆனால் அங்கே ஒன்றும் செய்யலை இப்படின்னு பல விஷயங்களை சொல்லி அதனால் அவருக்கு ஓட்டு போடாதீங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்க, அதனால் அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. அதிமுகவினுடைய வேட்பாளர் அவரும் மறவர் சமூகத்தை சேர்ந்தவர், ஓட்டு போடாதீங்க. அதனால் நான் வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவன்லாம் நான் ஒரு தொப்புள் கொடி உறவு இஸ்லாமியர், அதனால் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறார். இது வந்து மக்களுடைய மக்கள் மனங்களில் ஆழ் மனங்களில் இருக்கக்கூடிய சாதிய அந்த உணர்வை பயன்படுத்தி வாக்குகளை தனக்கு சாதகமாக அறுவடை செய்யக்கூடிய ஒரு மனநிலை.
மத உணர்வு.
இந்த மனநிலை மக்கள் கண்டிப்பாக அடித்து நொறுக்க வேண்டும்.
ம்.
நான் இந்த மாதிரி வந்து முக்குலத்தோரையும் தேவேந்திரகுல வேளாளர்களையும் எதிரெதிராக கட்டமைத்து தான் கடந்த காலங்களில் திமுக வந்து தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வந்துகிட்டு இருந்துச்சு. அதே ஃபார்முலாவை தான் இப்போ இந்த நவாஸ்கனியும் பின்பற்றார். நான் வெளிப்படையாக நீங்கள் வந்து அஞ்சு வருஷம் ஆண்டிருக்கீங்கல்ல, அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு கோடி ரூபா உங்களுக்கு வந்து தொகுதி மேம்பாட்டு நிதி ஒதுக்குறாங்க. அஞ்சு வருஷத்தில் இருபத்தஞ்சு கோடி ரூபா ஒதுக்கியிருக்கிறாங்க. மூணரை லட்சம் வாக்குகள் கொண்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய ஏதாவது ஒரு கிராமத்தில் ஏதாவது ஒரு வேலை நான் செஞ்சுருக்கேன் இந்த இருபத்தஞ்சு கோடியில் அப்படின்னு சொல்லி அவரை எடுத்து ஒரு காணொலி போட சொல்லுங்கள்.
ம்.
ஏதாவது ஒரு கிராமங்களுக்கு போயிருக்கேன்னு சொல்ல சொல்லுங்கள்.
போனதில்ல.
கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ அண்ணன் செந்தில் ம மல்லரோ அல்லது சமூக ஊடகங்களில் இன்னும் சிலர் வந்து அவரே மறவர் சமூகத்தில் சமூகத்தினுடைய பின்னணியை கொண்டவர் தான், இஸ்லாத்தை மா மாறி இருக்கிறாங்க, அவரிடமும் அந்த குணாம்சம் சாதிய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை ரெண்டாந்தரமாக பார்க்கக்கூடிய குணாம்சமும் நடவடிக்கையும் பண்பும் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இப்போ நம்ம அதை நம்ம அதுக்குள்ளே நம்ம ரொம்ப டெப்த்தாக போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய செயல்பாட்டிலிருந்து நம்ம கேள்வியை வைப்போம்.
ம்.
அஞ்சு வருஷத்தில் இருபத்தஞ்சு கோடி உங்கள் கைக்கு வந்திருக்கு, நீங்கள் எத்தனை கோடி ரூபா தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை செஞ்சுருக்கீங்க?
ம்.
செய்யலை. ஏன்னா அவர் செஞ்சிருந்தா அவரே நான் இதை செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கட்சி நோட்டீஸில் அந்த திமுகவினுடைய நோட்டீஸ்லேயே சொல்லி ஓட்டு கேட்கலாம்ல. அவர் கொல்லப்புறமாவில் வர்றாரு.
ம்.
அவர் என்ன செய்ய, திமுகவில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்களையும் காங்கிரஸில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்களையும் தனியாக வாகனங்களை எடுத்து கொடுத்து கட்சி அடையாளம் இல்லாமல் ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்கள்ங்கிற பேரில் ஒரு நோட்டீஸை ரெடி பண்ணி போய் பேச வைக்கிறார்.
ம்.
அப்போ சமுதாய ச அமைப்புகள் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுங்க அல்லது நவாஸ்கனிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னால் மக்கள் அதை நம்பி ஓட்டு போட்டு விடுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பகல் கனவு காண்கிறார்.
ம்.
உள்ளபடியே வந்து அவர் முதலாளி, அவர் அவருடைய தொழிலை மேம்படுத்துவதற்காக மட்டும்தான் அவர் அந்த முயற்சிகளை எல்லாம் எடுத்துக்கிட்டாரே தவிர தொகுதியில் போய் மக்களுக்கான விஷயங்களை அவர் பெருசாக பார்க்கல. இன்னும் பல பகுதிகளில் வந்து திமுக காரங்களே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நம்ம பகுதிக்கே அவர் நம்ம பகுதிக்கே வரல, அவருக்கு என்ன ஓட்டு போடுறது அப்படிங்கிற மாதிரிலாம் சில திமுகவினுடைய அனுதாபிகளே கேட்குறாங்க.
ம். ம்.
அப்போ வந்து நம்ம ஏரியா பக்கமே வரல, அவனுக்கு போய் ஓட்டு போடுறது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறதெல்லாம் நம்ம கவனத்தில் காதில் விழுகுது.
ம்.
இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, சமீபத்தில் வந்து எஸ்டி கொரியர் தலைமையகத்திலேருந்து மற்ற பல்வேறு பகுதிகளில் வந்து மத்திய புலனாய்வு அமைப்பு சோதனை மேற்கொண்டாங்க. உங்களுக்கு தெரியும்.
ம்.
அது அது நீங்கள் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ போதைப்பொருள் வழக்கில் வந்து கைதாக இருக்கார் இல்லையா சாதிக், அவரோட அந்த இதில் வந்து போதைப்பொருள் கடத்தல் சம்பவத்தில் இந்த நிறுவனத்திற்கும் எஸ்டி கொரியருக்கும் நவாஸ்கனிக்கும் தொடர்பு இருக்கிறதா த இருக்கக்கூடிய முதல் கட்ட தகவலை வச்சு தான் அந்த சோதனையெல்லாம் நடத்தியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ அதுக்கு இடையில இந்த தேர்தல் வந்துருச்சு. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறமும் அதனுடைய விசாரணை என்பது நீண்டு கொண்டே போகும்.
ம்
அது அதுவும் கூட அவருக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக அமையும்.
ம்
ஆனால் இந்த தேர்தல்ன்ற விஷயத்துக்குள்ளே நிறையா தகவல் தொழில்நுட்ப அணியினரை கையில் வச்சுக்கிட்டு அவர் வேலை செய்கிறாரு. தேவேந்திர குல வேளாளர்களுடைய வாக்குகளை அந்த சமூகத்தினுடைய பிரதிநிதிகள், கட்சிகள், இயக்கங்கள் யாருமே இல்லாமல் ஒரு மறைமுகமாக கொள்ளைப்புறமாக அவங்க வாங்கிடலாம்னு நினைக்கிறார்.
ம்
அதுக்கு வந்து மக்கள் வந்து தகுந்த பதிலடி கொடுக்கணும்.
ம் இல்லை, பெரும்பான்மை அந்த தொகுதியில் அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதாவது அதுதான் சொல்கிறேன். இப்போ இப்போ நீங்கள் அவர் ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னாக்கா சின்ன இப்போ புதுசாக கிடச்சிருக்கிற சின்னமுமே வந்து பலாப்பழ சின்னம். இந்த சின்னத்தை வந்து அவர் கொண்டு போய் சேர்க்கிறதும் பெரிய பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாம்பழம்னா கூட கையில் இப்படி தூக்கிக்கிட்டு போயிடலாம், பலாப்பழத்தை தூக்கிக்கிட்டு இப்படி போக முடியாது.
ம் ம்
அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதே மாதிரி அவருடைய பேர், அவருடைய ஓபிஎஸ்ங்கிற பேர்லேயே, பன்னீர்செல்வம்ன்ற பேர்லேயே வந்து நாலஞ்சு பேர் போட்டிடுறாங்க.
ம்
இப்போ ஒரிஜினல் இப்போ ஒரிஜினல் யார் டூப்பு யாருன்னு கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை.
கேள்வியாக இருக்கு.
ஆமாம், அதே மாதிரி அவர் பிறந்த சமூகம், அவர் மறவர் சமூகம்.
ம்
மறவர் சமூகத்தினுடைய வாக்குகள் பார்த்தீங்கன்னா நிற்கிற கேண்டிடேட் எல்லாம் மறவராக நிற்கிறாங்க.
ம்
அப்போ அவங்கவுங்க வேட்பாளருடைய கொடிவழி சொந்தம் சொத்து உற்றார் உறவினர்ன்ற அடிப்படையில் அது தனியாக பிரிஞ்சு போயிடும்.
ம்
அப்புறம் கட்சின்னு பார்க்கும்போது திமுகவில் இருக்கக்கூடிய மறவர் திமுகவுக்கு தான் போடுவாங்க, அதிமுகவில் இருக்கக்கூடிய மறவர் அதிமுகவுக்கு தான் போடுவாங்க. அந்தந்த கட்சி சார்ந்தவங்க கட்சிக்கு தான் போடுவாங்க, வேறு யாருக்கும் போட மாட்டாங்க.
ம்
கட்சி சாராத பொதுநிலையாக இருக்கக்கூடிய கொஞ்சம் சாதிய உணர்வு கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடியவர்கள் ஓபிஎஸ் நம்ம சாதிக்காரன் வரணுன்ற அடிப்படையில் ஓபிஎஸ்க்கு போட வாய்ப்பு இருக்குது.
ம்
நீங்கள் எப்படி சுற்றி சுற்றி எப்படி பார்த்தாலுமே அவருக்கு வந்து அவருடைய சின்னம், அவருடைய பேர், அவர் அமைப்பு பேர், அவர் பிறந்த சாதி எல்லாமே அவருக்கு மைனஸாக தான் இருக்கே தவிர எதுவும் அவருக்கு ப்ளஸ்ஸாக இல்லை. இது
இடையில அவர் எசக்கி பேசின அந்த காணொலி.
ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பிஎம்டி மீடியா இசக்கி ராஜா தென்காசியில் போய் அவங்க ரெண்டு பேருக்கும் ஓட்டு போடாதீங்கன்னு செய்கிற பரப்புரை சமூக ஊடகங்களில் வரும்போது நம்ம தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் பார்த்தாங்கன்னா என்ன செய்வாங்க? ஆனால் அங்கே நம்ம தலைவருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்கிறேன், அப்புறம் அவங்க தலைவருக்கு நம்ம எதுக்குடா ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு கேள்வியை இவன் மனசுக்குள்ளே எழும்.
ம்
இது ஒரு ஒரு வினைக்கு ஒரு எதிர்வினை.
ம் ம்
அதே மாதிரி கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்போ ஆப்நாடு மறவர் சங்கத்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் பேசிய ஒரு குரல் பதிவு சமூக ஊடகங்களில் பரவுது.
ம்
அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேவர் அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் வந்து அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாரு. அதிமுகவில் மருத்துவர் கிருஷ்ணசாமி போட்டிடுறாரு. அதனால் அவங்க போய் வேலை செய்கிறாங்க. ஒரு கூட்டணி தர்மம்னா அதானே, யார் வேட்பாளர் அறிவிச்சாலும் அவங்கள ஆதரித்து வேலை செய்யணும்.
ம் ம் ம்
அது இங்கேருந்து ஒருத்தன் போனை போட்டு, ஒரு வழக்கறிஞர் போனை போட்டு, நீ தேவருக்கு தான் பறந்தியா, பொண்ணு கேட்டால் பொண்ணு கட்டி கொடுத்துருவியா, கூட்டி கொடுத்துருவியா அப்படின்னு தேவையில்லாத அனாவசியமான பல பேச்சுக்கள். அது போன தேர்தலில் எதிரொலிக்கலை, இந்த தேர்தலில் அது வைரலாக பரவுது.
ம்
அப்போ இந்த இதெல்லாம் கேட்கும்போது அப்போ அந்த சங்கத்துக்காரன் வந்து நம்ம தலைவருக்கு வேலை பார்க்குற ஆட்களை வந்து இந்த மாதிரி பேசினானாக்கா அப்போ நம்ம போய் எதுக்கு அவங்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு எதிர்வினையை உருவாக்குது. அந்த ரெண்டு இதுவுமே எதிர்வினையை உருவாக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் இயக்கம், ஒரு அரசியல் கட்சியை தேர்தலின் போது ஆதரிப்பது என்பது ஒரு வேற, அது ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு ஒரு முதிர்ச்சியான ஒரு பண்பு நடவடிக்கைன்னு தான் பார்க்கணும். இப்படி ஆதரித்து வேலை செஞ்சதுனால சாதி மாதிரி பிறந்துட முடியுமா? இல்லை அப்படி ஆதரித்து வேலை செய்கிறதுனால பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்துட முடியுமா? இதெல்லாம் ஒரு ஹம்பக்கானது. இது ரொம்ப பிற்போக்குத்தனமாக வந்து பேசி ஊடகத்தில் பரப்புறது. இதெல்லாம் காலத்தால் வெறுத்து, இந்த மாதிரியான ஆட்களெல்லாம் வெறுத்து ஒதுக்கணும். வெறுத்து ஒதுக்கி அப்படின்னா தான் ஒரு நல்ல ஒரு நாகரிகமான ஒரு அரசியலை, ஒரு ஒற்றுமைக்கான கருத்தையெல்லாம் நம்ம விதைக்க முடியும். இப்போ இதில் ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்தை நம்ம தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கு நம்ம தெரி தெளிவுபடுத்தணும். ஒன்று, ஓபிஎஸ்க்கு எதிரான வாக்குகள் நமக்கு அப்படியே நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஐந்து ஆண்டுகளாக எதுவுமே செய்யாமல், மக்கள் மத்தியில் போய் பார்க்காம அப்படியே இந்த மூணு லட்சம் தேவேந்திரகுல வேளாளர் வாக்குகளை அறுவடை செய்வதற்கு அதே தேவேந்திரகுல வேளாளருங்கிற பெயரில் ஒரு ஒரு அறிக்கையை ரெடி பண்ணிக்கிட்டு அவங்க கட்சிக்காரங்களையே கட்சி அடையாளம் இல்லாமல் பொதுவான ஆட்களாக அனுப்பி அறுவடை செய்யக்கூடிய ஒரு யுக்தியை நவாஸ்கனி மேற்கொள்கிறார். அதை இந்த மக்கள் கவனமாக இருந்து முறியடிக்க வேண்டும். ரெண்டாவது, ஓபிஎஸ்ஐ சாதிய தென் மாவட்டங்களில் நடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பதினெட்டுலேருந்து பதினெட்டு வரைக்கும் நடந்த அப்போ உள்ள க எழுபத்தி நாலு கொலைகளுக்கும் பின்னாடி கூலிப்படை இருந்தது. அந்த கூலிப்படையை வந்து ஓபிஎஸ் மகனுக்கும் அந்த கூலிப்படைக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு அன்னைக்கே நக்கீரன், விகடன் போன்ற இதழ்களில் வெளிவந்துச்சு. அப்போ இப்போ அந்த படுகொலை என்பது இன்னமும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. கடைசியாக ராமர் பாண்டியன் வரைக்கும் அது வந்து நின்றுருக்குது. அப்போ இது இது இந்த மாதிரியான படுகொலைகளோடு தொடர்புடைய அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் புறந்தள்ளப்பட வேண்டியவர்கள். அவர் எந்த சாதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த அடிப்படையில் அவங்க அவரும் புறந்தள்ளப்படக்கூடிய ஒருத்தர் தான். அதற்கு அடுத்த நிலை அப்படின்னு பார்க்கும்போது அதிமுகவினுடைய வேட்பாளர் ஜெயப்பெருமாள் தான். நீங்கள் அவர் மறவர் சாதியாக இருந்தாலும் கூட அவருக்கு உள்ள ஒரே ஒரு மைனஸ் என்னன்னாக்கா இந்த தொகுதிக்குள்ளே நன்கு அறிய அறிமுகமானவர் இல்லைங்கிறது மட்டும்தான். மற்றபடி அந்த தொகுதியினுடைய எல்லைக்குள்ளே உள்ளதான் அவருடைய கிராமம் வருது. முதுகுளத்தூர் பக்கத்தில் புளியங்குடி தான் அவங்க கிராமம். இப்போ அவங்க தொழில் அடிப்படையில் குடிபெயர்ந்து திருச்சுழி பக்கத்தில் காரியாபட்டி பக்கத்தில் போயிருக்கிறாங்க. அந்த பகுதியும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே தான் வருது. அது போக அவங்க குடும்ப பின்னணியவும் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா படித்த குடும்பமாக இருக்கிறாங்க. அவங்க சகோதரர் கூட ஒருத்தர் இந்தியா ஐஏஎஸ்ஸாக இருக்கிறார். அதே மாதிரி அவருமே ஜெயபெருமாள் அவர்களையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடைக்கோடி தொண்டனாக உருவாகி படிப்படியாக தான் தன்னுடைய கடினமான உழைப்பில் தான் மேலே வந்திருக்கிறார். சரி, அப்படி மேலே வந்த அந்த வரலாற்றை பின்னாடி எங்கேயாவது திருப்பி பார்த்து ஒரு ஜாதி வெறி இருக்கா, இல்லை ஒரு குற்ற பின்னணி இருக்கா, இல்லை அடாவடி இருக்கா அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவர் நான் நான் நேரடியாக போ போய் கூட பார்த்தேன். ரொம்ப எளிமையாக தான் இருக்கிறாரு. அவருடைய பண்புகள் நடவடிக்கைகள் எல்லாமே மென்மையான அணுகுமுறையாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதை இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்படியான ஒருத்தர் தான் அந்த தொகுதிக்கு தேவைன்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு நல்ல ஒரு பண்பு உள்ளவங்களா, கல்வி அறிவு உள்ளவங்களா, எல்லாத்தையும் மதிக்கக்கூடியவங்களா, அரவணைக்கக்கூடியவங்களா இருந்தால் தான் அந்த ராமநாதபுரம் தொகுதியினுடைய நிலவரத்தை மாற்ற முடியும். இல்லைன்னா பழைய மர மாதிரியே வந்து முக்குலத்தோர்களுக்கும் மறவருக்கும் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் இயல்பாக இருக்கக்கூடிய அந்த சாதிய உரசல்களை கிளறி விட்டு கிளறி விட்டு அதில் எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி ஊற்றி அந்த பக்கம் ரெண்டு பேரை வச்சு வாக்குகளை அறுவடை செய்கிறதும், இந்த பக்கம் ரெண்டு பேரை வச்சு வாக்குகளை அறுவடை செய்கிறதும், நம்ம மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அவங்க மாறி மாறி ஆண்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான பகைமைகளை முடிவுக்கு கொண்டு வரணும்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.